வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியா முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒற்றுமை சொல்றாங்க, ஷேக் ஹசீனாக்கும் பிரதமர் மோடிக்குமான ஒரு ஒற்றுமைன்னு. ரெண்டு பேருமே எதிர்கட்சிகளை அவங்க வாய்ஸ் இல்லாமல் காலி பண்ணாங்க. எலெக்ஷன்ல ரெண்டு பேருமே முடிஞ்ச வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை அவங்க ஆளாக மாற்றி பெரிய லெவலுக்கு பண்ணாங்க. இப்போ அந்த மாதிரி ஜனவரியில் அங்கே பெரிய லெவலுக்கு சீட்டிங் பண்ணதுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணுச்சுன்னு அங்கே ஊருக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. அதே போல் மீடியாவை காலி பண்ணது வரைக்குமே அவங்க கோடி மீடியா மாதிரி அங்கே மாற்றினாங்க. இதெல்லாமும் கூட சேர்ந்து தான் வெடிச்சுது அப்படிங்கிற ஒரு ஒப்புமை சொல்கிறாங்க. அப்போ நேற்று இலங்கை, இன்றைக்கு வங்கதேசம், நாளைக்கு இந்தியாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
எழுப்புறாங்க, இது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். உங்கள் ஆசை எனக்கு புரியுது, பட் ஆனால் அது நடக்கும், என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து தானே பார்க்க முடியும். நடந்திருக்கு, நடக்காதுன்னு சொல்ல முடியாது, நடக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் வந்து எதற்காக இவ்வளோ நாள் இந்த மாதிரி கேடுகெட்ட சம்பவங்கள்லாம் இந்தியாவில் நடக்கலைன்னா, அது ஒரு ஒரு ஆன்ம சுத்தியோடு இயங்கிய ஒரு நாடு. அதோட தலைவர்கள் என்னதான் காசு லஞ்சம் கொள்ளையடித்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கொடூரங்களை செய்ய மாட்டான். மக்களை கொல்றது, எதிர்கட்சிகளை நசுக்கிறது. அதை செய்த ஒரே நபர் யாருன்னா இந்திரா காந்தி மட்டும்தான். அதற்கு அந்த அம்மா உருண்டு புரண்டு சாக வரைக்கும் மன்னிப்பு கேட்டுச்சு. சரியா? அதோட விளைவுகளை அதை சந்திச்சது அந்த அம்மா. அந்த அம்மா உயிரே அதை கடைசியில் போச்சு. ஏன்னா நீங்கள் தடாலடி அரசியல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகாது. இந்தியாவில் இது ஒரு பாரம்பரியம் மிக்க நாடு, கலாச்சாரம் மிக்க ஒரு நாடு. நீங்கள் வந்து ஆயிரம் வருடங்கள் எடுத்தாலும் சரி, ரெண்டாயிரம் வருடங்கள் எடுத்தாலும் சரி, போர் கூட நம்ம சோ நம்ம இந்திய நம்ம இப்போ இந்தியாவோட சேர்ந்துருக்கோம். நம்ம தமிழர்கள் இதாக இருந்தாலும் சரி, மராத்திகளாக இருந்தாலும் அந்த போர் கூட நியாயமாக தான் நடத்துவாங்க. ஆறு மணிக்கு மேலே கொல்ல மாட்டான், கர்ப்பிணிகளை கொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு தேசம் இது. வந்து இயற்கையாகவே இப்படி இப்படிப்பட்ட தேசத்தில் நீங்கள் முரண்பட்ட ஒரு தலைவராகவோ இல்லை வெளிநாட்டுக்காரன மாதிரியோ இல்லை வந்து நீங்கள் அரபு நாட்டுக்காரன மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் ஒருத்தனை கத்தியை வச்சு குத்துனீங்கன்னா அவனும் உங்களை வயிற்றை கிழிக்காமல் இருக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரியான அரசியல் யாருமே பண்ணல மோடியை தவிர இந்த நாட்டில். இந்திரா காந்தி பண்ணதுக்கு இந்திரா காந்தி அந்த வினையை அனுபவிச்சுது. உருண்டு இதே இது பண்ணிட்டும் திருப்பி அதே ஸ்டைலான அரசியலுக்கு வந்து கோடி மீடியா வலை விலைக்கு வாங்கி பணத்தை கொடுத்து எதை வேண்டுமானாலும் வாங்கிடலாம் அப்படின்னா, இதை விட இன்னொருத்த வந்து விலை வைக்கும்போது அவன் வித்துருவான்ல. நீங்கள் க அதிகாரிகளே பணம் கொடுத்து வாங்கலாம், அதிகாரத்தை வைத்து வாங்கலாம்னா இன்னொருத்தன் அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டான்னா உங்களை தூக்கி உள்ளே வச்சுட்டு போகிறாங்க. அதே ஆள், அந்த நாய் தானே அது. நீங்கள் வந்து உங்களோட ஏவலாள் நாய் ஒன்று நீங்கள் காட்டுறீங்க, அது போய் கடிக்குது அப்படிங்கும்போது அவன் ஒரு நாயோட வந்தானா உங்களை கடிக்க வைப்பான்ல நாயை வச்சு.
இல்லை, இப்போ நம்ம ஊர்லேயே ரவுடிங்க பண்ணுவாங்கல்ல, அவங்கள போட வர டீமுக்கு எக்ஸ்ட்ரா டபுள் மடங்கு காசு கொடுத்து அவனே
ஆளை காசு கொடுத்து அவனே போடுறான் அப்படின்னு கூட இருக்கவனே போடுறான்ற மாதிரி நடக்கும், நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆர்வம் எனக்கு புரியுது, உங்களுடைய எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் அதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா இப்போ இப்போ ஜி செவனுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஏன்னா ஜி செவன் இந்த சூழல், ஏன்னா எந்த ஒரு நாடுகளுமே தொடர்ந்து ஒருவர் பிரதமராக அல்லது அதிபராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவாங்கல்ல, எல்லாத்தையும் கலைச்சி ஷஃபிள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பிளான் பண்ணுவாங்க இல்லைங்களா?
அது ஜி செவன் பண்ணுறதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி செவன் இல்லை, நூறு வருடங்களுக்கு முன்பே வந்து திட்டமிடப்பட்டது. அமெரிக்காவில் மட்டும் அதை கொண்டு வந்துட்டு அமெரிக்கா உலகத்தை பூரா அப்படி கொண்டு வர சொல்கிறான் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா நான்காவது முறையாக ஜெயிச்சிருக்கு. இதில் ஷேக் ஹசீனா வந்து அழிஞ்சு போனதுக்கு சர்வதேச சதி தான் ஒரு முக்கியமான காரணம். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக இருக்கிறவெல்லாம் இவ்வளோ கொந்தளிக்க மாட்டான். நீங்கள் முட்டாள்களை வந்து தூண்டி விடணும், கரெக்டான பாயிண்ட்டை வச்சு தூண்டி விடணும். உங்களுக்கு என்ன தான் நல்லது செஞ்சிருந்தாலும் அவனை போட்டு கொல்றதுக்கு தூண்டி விடக்கூடியது வந்து அது ஒரு சர்வதேச சதி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜியோட டை யார் யார் டைப் வச்சுருக்காங்களோ அவங்கள பூராத்தையும் சர்வதேச அளவில் வந்து காலி பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்குது. ஏன்னா இந்தியா பவர்ஃபுல்லாக ஆயிடக்கூடாது, இந்தியா இந்தியா என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், நீ ஒரு தாதா மாதிரி வச்சுக்கிட்டு ஊரில் இருக்கவங்கலாம் கூப்பிட்டு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லியிருந்தால் உன்னைய போட்டுருவோன்றது தான் அவங்களோட கணக்கு. அதில் அவங்க மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, ஹசீனா காலியானதுக்கு அமெரிக்கா சதியா இல்லை சைனா சதியா அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அது வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். இப்போ வந்து பிரிட்டனில் வந்து குடியுரிமை தராங்களா? ஏற்கனவே இந்த அம்மாவுக்கு வந்து அமெரிக்கன் விசாலாம் இருக்கும். ஒன்று ஒன்று நாட்டோட அதிபர் இல்லை, ஜனாதிபதி இது பிரதமராக இருக்கனால எல்லாமே இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா அவர்கள்ட்ட பேசணும்ல. இப்போ இப்படி திரும்பினா ஒரு பிஏ, அப்படி திரும்பினா ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பார்க்குறதுக்கு ஒருத்தன், இன்டர்னல் அஃபேர்ஸ் பார்க்குறதுக்கு ஒருத்தன் இன்னும் இருந்தப்ப தனியாக உயிர் தப்பிச்சா போதும்னு தங்கச்சியோட ஓடி வந்த ஒரு ஆள் யார்கிட்ட என்ன ஃபோன் நம்பர் வச்சுருக்காதுன்னா, இப்போ பிரைம் மினிஸ்டர் நான் ஃபோனை வச்சுட்டு ஃபோன் பண்ணிட்டா இருப்பேன், எதுவுமே இருக்காது.
ஹாட்லைனும் இருக்காது, சொந்த நம்பரை பறிச்சு
பஞ்ச பராரை ஆகி உயிர் பொழைச்சிட்டு உட்காந்துருக்கோன்றப்ப இவங்கள வச்சு தான் மூவ் பண்ணணும். யார் இந்தியன் கவர்மெண்ட்டை வச்சு தான். அமெரிக்கா கொஞ்சம் ஃபோன் அடிங்க, உங்கள் ஃபோன்லேருந்து கொஞ்சம் போடுங்க, பைடனுக்கு போட்டு சொல்லுங்களேன் நான் வர்றாமான்னு கேளுங்க, இல்லைன்னா இந்த இது கேளுங்க, பிரிட்டனில் கேட்டு சொல்லுங்கள், எங்கேயாவது கேட்டு வர சொன்னாங்கன்னா நான் போயிடுறேன், காசு நான் கொடுத்துட்றேன், நீங்கள் ஃபோன் மட்டும் போடுங்க, நீங்கள் உங்கள் ஃபோனுக்கு கூட நான் காசு கொடுத்துட்றேன், நான் கொடுத்து பில்லை போடுங்க நான் கொடுத்துட்றேன்ற மாதிரி சொல்லியிருக்கோம்.
ஐஎஸ்டி காலுக்கு எவ்வளவோ அதை கூட
இப்போ அதுக்கெல்லாம் செட்டப் ஆகணும்ல. தனியாளாக ஹெலிகாப்டரோட தப்பிச்சு போயிருக்கு. இப்போ அந்த பைலட் எங்கே போவான்னு தெரியல, அதுதான் பிரச்சனை. பைலட் ஒருத்தன் கூப்பிட்டு வந்திருக்கு, ஆர்மி பைலட்டு. அவன் திருப்பி அந்த நாட்டுக்கு போவானா ஹெலிகாப்டரோட, இல்லை அதை ஒரு பாதி ரேட்டுக்கு இந்தியாவிலே கொடுத்துட்டு எனக்கு இங்கே அடைக்கலம் கொடுங்கன்னு கேட்க போகிறாங்களான்ற.
இல்லை நேற்று இந்த குறிப்பிட்ட அந்த இது வந்து இங்கே தயாரிக்கப்பட்டு நம்ம கொடுத்து விட்டது தான். அது வந்து இறங்கின ஏர்போர்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் தான் அதை உருவாக்குனதை தான் அவங்களுக்கு விற்றதுன்னு நேற்று அதை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, அந்த ஹெலிகாப்டர் வந்து அமெரிக்கன் ஹெலிகாப்டர், அது அது நம்ம வாங்கி செகண்ட் ஹேண்டில் யூஸ் பண்ணிட்டு விற்றுருப்பாங்க.
சீரியஸ். நம்ம ஜி போனால் அங்கேருந்து கொடுத்து விடுவாங்கல்ல இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் சிலது.
ஆமாம், அந்த மாதிரி. ஆமாம், பழசை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஜி ஏதாவது ஒரு ரேட்டை போட்டு விற்றுருப்பாங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு அந்த அம்மா வந்துருச்சு. இப்போ அந்த டிரைவர் என்ன பைலட் என்ன பண்ணுவான், அவனோட வாழ்க்கை நாசம் போச்சு பாருங்க.
அவருக்கு யார் விசா கொடுப்பாங்க?
விசா கொடுக்க மாட்டாங்கல்ல, அந்த அம்மாவுக்கு விசான்னும் போது கூட போக முடியாது, ஃப்ளைட்டில் இருக்கிற அந்த அம்மா கூட கூப்பிட்டு போமான்னு தெரியல.
இந்த அம்மா கொடுப்பாங்க. சரி, ஓட்ட முடியாது.
இருந்தாலும் நன்றி கடனுக்கு அவன் கூப்பிட்டு போகிறது
சஞ்சய் காந்திக்கு லைசன்ஸ் இருந்துச்சோ, பைலட் லைசன்ஸு அந்த மாதிரிலாம் அந்த அம்மாவுக்கு இருந்திருந்துச்சு.
ஆமாம் இல்லை. ஸோ இந்த அம்மா ஃப்ளைட்டில் போகும்போது எப்படி பைலட்டையும் கூப்பிட்டு போகுன்றது இல்லை இல்லை அவன் பாஸ்போர்ட்டோட அவன் போட்ட துணிமணியோட ஓடி வந்துருப்பான் தப்பிச்சு. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் இங்கே உட்கார வச்சு பேசிகிட்டு இருப்பான் டெல்லியில். கொஞ்சம் ஆசுவாசமாக இருங்க, சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்கன்னா அது எப்படி ரெஸ்ட் எடுக்கும்? வாழ்க்கையே போச்சு, ஊரை விட்டே துரத்திட்டாங்க. அதனால் ஒரு மூணு நாள் அதுக்கு ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் உடம்பு சரியில்லையா என்ன பதட்டமாக இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அனுப்பி பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க.
இப்போ பங்களாதேஷுக்கும் நமக்குமான வர்த்தக தொடர்பு இருக்குல்ல, அது இப்போ அப்படியே சோக்காயிருக்கும்.
டோட்டலாக முடிஞ்சு போயிடும்.
ஏன்னா ட்ரெயின் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி,
நம்ம இப்போதைக்கு ட்ரெயின்லாம் திருப்பி ஓடாம எங்கே போக போகிறாங்க? அங்கே இப்போ அந்த வண்டி ஏறி தான் இங்கே வந்தாங்க. அது திண்டுக்கல் பழனி பேசஞ்சர்னு ஒன்று ஓடும்ல, அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் ஏறி வந்து தான் ஆகணும். இருந்தாலும் இப்போ புதிய ஆட்சி வந்துன்னா கொஞ்ச நாளைக்கு இந்தியா பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா இவங்களை
இது மக்கள் கொந்தளிச்சு நம்மளையும் தீய வச்சு கொளுத்திடுவான்ற ஒரு பயத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் ஜி மாறினார்னா வேணால் அதுக்கப்புறம் அவங்க ஆள் மாறி சரி அவர் இல்லை இவர் வேற அப்படின்ற மாதிரி வருவாங்க, பார்க்கலாம்.
என்ன இப்போ இராணுவம் போட்ட ஊரடங்கே அவங்க மதிக்கிற மாதிரி தெரில அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி அவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி புடவையெல்லாம் அள்ளி ஒருத்தன் கொண்டு போயிருக்கான், கொண்டு போய் இந்த புடவை கட்டி என் ஒய்ஃபை நான் பிரதமர் ஆக்குவேன் அப்படிங்கிற ரேஞ்சு
அவன் ஒய்ஃபை ஆக்கிறேன் இருக்கான். அந்த மாதிரி அவங்க வந்து என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்காங்க.
சமைச்சு வச்சிருக்க அந்த அம்மா மதியம் சாப்பிட்லான்னு அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கறியை கடிச்சு
ஆமாம், எடுத்து போட்டு சாப்பிட்ருக்காங்க சாப்பிட்ருக்காங்க நல்லா. அவங்க அந்த ஒரு நாள் ஒரு இதுதான் தீபாவளி தான்,
ஒரு நாள் நம்ம
எப்படியாவது பிரதமர் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து சாப்பிட்டோன்ற.
ஒரு நாள் முதல்வர்
ஆமாம் இருக்கா. இராணுவமும் அவன் சோறை தின்ட்டான் கறியை தின்ட்டான் இருக்கான், அவனை கொல்ல முடியாது. எத்தனை பேரை இராணுவம் கொல்ல முடியும்? அதனால தான் இராணுவம் பொறுமையாக இருக்கும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா இப்போ இந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு தீ வச்சுருக்காங்க, அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அது பூராமே யாருன்னா கொடூர கட்சிக்காரன், அவாமி லீக் கட்சிக்காரன், இந்த அம்மாவுடைய கட்சி. அதாவது பாருங்கள், புரட்சி வந்து ஜனாதிபதி ஓடி போயிட்டா விட்டுருவாங்கன்ற காலம் மாறி தேடி பிடிச்சி ஒவ்வொரு ஏரியாவில் இருக்க கட்சி ஆஃபீஸை தீ வச்சு கொளுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்தியா வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கணும், ஜி வந்து எடுத்துக்கணும். என்ன வச்சுருக்கான் கட்சிக்காரனை பூரா கொண்டு கொண்டிருக்காங்க. அவன் வச்சுருக்க ஸ்டார் ஹோட்டல்லாம் தீ வச்சுருக்கான். ஏன்னா இப்போ மக்கள் வந்து எவ்வளோ அவேர்னஸ், இவன் எவன் ஹோட்டலு எவன் வச்சுருக்கான், எவன் கட்சிக்காரன், கட்சி ஆஃபீஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் பண்ணுறாங்க. ஏன்னா உள்ள காலங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதனால வந்து நீங்கள் வந்து எப்போவுமே அராஜகம் பண்ணுறவனும் சரி சர்வாதிகாரம் பண்ணுறவனோட முடிவு இப்படி தான் இருக்கும், ஆட்சி முடிவு இப்படி தான் இருக்கும்.
கோடி மீடியா ஒரு விஷயத்தை எடுத்துருக்காங்க. வங்கதேசத்துல இருக்க சிறுபான்மையினருக்கு பாதிப்பு, குறிப்பா இந்த கலவரக்காரர்கள் இந்துக்கள் எல்லாம் தேடி தேடி அதிகரிக்கிறாங்க, அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சங்கிகள் வளைச்சு வளைச்சு.
இல்லை அது எதுக்குன்னா இவங்களா தூண்டி விடுறது. எப்படின்னா இந்துக்கள் மீன்ஸ் அதானி ஆஃபீஸை காப்பாற்றணுன்றது புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து இருக்க இராணுவ யாராவது ஒருத்தர் அனுப்புகிறீங்க, இது பண்ணுறீங்கன்னா நீ அதானியை காப்பாற்றுறதுக்கு ஆள் அனுப்புறியா அப்படின்னு கேட்டுருவாங்க. இந்துக்கள்ன்றுவாங்க. மைனாரிட்டி இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, அவங்கள இது பண்ணுறாங்கன்னா அவர்களை காப்பாற்றுவதற்காக நம்ம நடவடிக்கை எடுத்தாகணும், அவர்கள் மீது தாக்குதல் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு அச்சாரம் போடுறது இதெல்லாம் புரியுதா உங்களுக்கு?
அதாவது அந்த இதுக்குள்ள போய் அதானி ப்ராப்பர்ட்டியை காப்பாற்றணும்.
ஆமாம், அதுக்காக வந்து பிளான் பண்ணுவாங்க. ஆனால் மோடிஜி வந்து அம்மையாரை வந்து பத்து முறை சந்திச்சிருக்காங்க. ஒரே ஏஜ் தானே, ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் குரூப்பு, அந்த ஒரு தாட்டு அதெல்லாம் இருக்கலாம். இருந்தால் கூட இப்போ இவர் சொன்னதை கேட்குறவங்க கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராட்சசியாக இருந்தால் கூட நம்ம சொன்னதை கேட்டு நம்ம ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்த ஒரு நன்றி கடன் தான் இப்போ உயிரை காப்பாற்றி, உயிரை காப்பானது அவங்க இராணுவம் தான். அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா, சரி லெட்டரை கொடுத்துட்டு ஓடுறேன்ற இதை போய் என்னத்துக்கு கிளவியை கொண்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு வண்டி ஏற்றி விட்டாங்க.
தங்கச்சியோட அனுப்பிச்சிருக்காங்களே
ஆமாம், அது தங்கச்சி இல்லாமல் அது உயிர் வாழாது. மோடிஜியோட இதுக்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம மக்கள் ஹிந்தியில மணிக்கணக்காக பதவிக்கிற மூன்றரை மணி நேரம் உட்காந்துருந்து
மூன்றரை மணி நேரம் அந்த பாவத்துக்கு தான் அது இப்படி ஆயிருக்குன்னா கூட அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அது காப்பாற்றப்பட்டு. நம்ம பதவி ஏற்புக்கு மூணு மணி நேரம் வந்து உட்காந்துருந்தது யார் யார் லிஸ்ட் எடுத்துருக்காங்க புரிய இல்லை.
பாஷையும் புரியுமா? ஹிந்தி ஓரளவுக்கு புரியும், ஹிந்தி ஓரளவுக்கு புரியும்.
ஹிந்தி தெரியும் இதுக்கு இல்லை, ஹிந்தி தெரிஞ்சால் கூட ஃபங்க்ஷனில் வந்து மூணு மணி நேரம் ஒரு நாட்டோட அதிபர் வந்து உட்காடுறாங்கன்றப்ப நம்ம அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஜிஏ முடிவு. ஏன்னா ரணில் உட்கார்ந்தாப்புல, இவர் நேபாள் பிரதமர், நேபாள் பூட்டான் பிரதமர் எல்லாமே வந்து உட்கார்ந்தார் மூணு மூன்றரை மணி நேரம்.
பூட்டான்
சின்ன சின்ன நாடு.
அதிபருக்கே சூனியம் வச்சுது
ஆ இவன் நம்ம மாலத்தீவு எல்லாம் வந்தாங்க.
மாலத்தீவா.
அவர்களுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. என்ன பண்ண போறோம்னா வீட்டில் சோ மூணு வேளை சோறை போட்டு இதாக பண்ண போகிறோம். அதுதான் இப்போ மேலே தங்க வைக்கும் நாலு நாளைக்கு இருக்கும். அங்கே கேட்டிருக்கோம் பிரிட்டனில், நான் வந்து வரேன், பெர்மனன்ட் விசா கொடுத்துருக்கேன், நாங்கள் வந்துடுறேன்னு. அதுக்கு இருங்க மேடம், ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ காசு வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. அவன் எடுத்தோடனே இருக்க ஒரு ஐயாயிரம் கோடி இப்போ கையில் கையில் இல்லை இருந்தாலும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்பாங்க.
ம்
சரி, அது முதல்ல நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், அப்புறம் நாங்கள் கேட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரிட்டன்காரன் வந்து காசு கொடுத்தா எவனை வேணாலும் காப்பாற்றுவாங்க.
ம்
காசை மட்டும் கொண்டு போய் பேங்க்கில் போட்டிங்க அப்படின்னா உங்களை சாக வரைக்கும் எவனுமே தொட முடியாத அளவுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷனில் உங்களை வச்சுருப்பாங்க. அதனால் அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும் இங்கே இருப்பாப்புல, டெல்லியில் ஜி வச்சுருப்பார். அதுக்கப்புறம் வந்து சில டீட்டெயிலாம் கேட்பாங்க, என்ன தான் நீ என்ன பண்ணலாம், இப்படியே அந்த மேட்ரெல்லாம் நம்ம போட்டதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பார். இல்லை நான் சேஃப்டியாக தான் எல்லாமே பண்ணியிருக்கேன், அங்கே இந்த மாதிரி அதானியோட பவர் எல்லாம் அடிச்சு நொறுக்கிறதுக்கு இருக்குது, இவரை வந்து அங்கே போக வேணான்னு சொல்லியிருக்கேன் கொஞ்ச நாளைக்கு, கம்பெனிக்காரனை எப்படியும் கொள்வது ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, இந்த இப்போ ஸ்டார் ஹோட்டலுக்கு தீ வச்சுருக்காங்க, மாதிரி எதாவது பண்ணிடுவாங்க, நீங்கள் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கோன்னா சரி சரி அது என்னன்னு பார்த்துக்குவோம்
அங்கே இருக்க நம்ம ஆட்களுடைய பொருட்கள் எல்லாம் சேதாரம் இல்லாமல் பார்த்துக்க முடியுமா?
பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி.
சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்கள், அதனுடைய அரசியல் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து விளக்குனீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.